Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலோட ஆந்திர மாநிலத்திலையும் சட்டமன்ற தேர்தலும் நடத்தப்பட்டுச்சு. அதுல ஆளக்கூடிய ஒய்ஆர்எஸ் காங்கிரஸ் படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அதை எதிர்த்து போட்டியிட்ட தெலுங்கு தேசம் மற்றும் ஜனசேனா கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆட்சியை கைப்பற்றி இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கூட்டணிக்கு மோடி உள்பட பல்வேறு கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில நடிகரும் தமிழக வெற்றி கழக கட்சி தலைவருமான விஜய் வந்து தன்னோட எக்ஸ் தளம் மூலமா நடிகர் pawan kalyan மற்றும் சந்திரபாபு நாயுடு அவங்க ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வாழ்த்து குறிப்புல, கங்க்ராச்சுலேஷன்ஸ் pawan kalyan car, உங்கள் கட்சியின் வெற்றிக்கும் ஆந்திர சட்டசபை தேர்தலில் இரண்டாவது மிகப்பெரிய கட்சியா மாறியதற்கும் வாழ்த்துக்கள். ஆந்திர மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக உங்களோட பொறுமை மற்றும் அர்ப்பணிப்புக்கு பாராட்டுக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிக்கு தலைவர் tamilzhaga vetri kazhagam Vijay அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியால பயங்கரமா வைரலாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி ஆளக்கூடிய ஒய்ஆர்எஸ் காங்கிரஸ் வந்து படுதோல்வியை சந்திச்சு ஆந்திராவில ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறதுக்கான கேம் சேஞ்சரா வந்து நடிகர் pawan kalyan பார்க்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆந்திரால எப்படி நடிகர் pawan kalyan மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சரா மாறினாரோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா tamilnaduல நடிகர் விஜய் அவர்கள் வந்து மாறுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியா முழுக்கவே பரவிக்கிட்டு இருக்கு. அதற்காக அவங்க சொல்லக்கூடிய காரணங்களும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்த விஷயங்களும், நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை நடிகைகள் கங்கனா ரணாவத், ஹேமமாலினி, நடிகர் சுரேஷ் கோபி ஆகியோரை முக்கிய தொகுதிகளில் களமிறக்குனாங்க. இன்னொரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களான யூசுப் பதானையும் கீர்த்தி ஆசாத்தையுமே மேற்கு வங்கத்துல வந்து களமிறக்கினாங்க. தமிழகத்தை பொறுத்த மட்டும் நடிகை ராதிகா சரத்குமார் விருதுநகர்ல களமிறங்கினாங்க. நடிகர் மன்சூர் அலிகான் வேலூர் தொகுதியிலையும் களமிறங்கியிருந்தாங்க. இயக்குனர் தங்கர் பச்சன் கடலூர்லையும் களமிறங்கியிருந்தாங்க. கடந்த சில வருஷங்களாவே பாஜகவுக்கு ஆதரவா பல தளங்கள்ல நடிகை கங்கனா ரணாவத் பேசிட்டு வராங்க. இப்படியான செயல்களுக்கு பின்னாடி பாஜக இவங்களை ஹிமாச்சல் பிரதேசத்தோட மண்டி தொகுதியில களமிறக்குச்சு. இந்த தொகுதியில தேர்தல் பிரச்சாரத்தின் போதுதான் என் கைவசம் இப்ப நிறைய திரைப்படங்கள் இருக்கு, அதனால நான் சினிமாவை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாக்கு எண்ணிக்கை தொடங்கப்பட்டதுல இருந்தே தொடர்ந்து முன்னிலை வகிச்சிட்டு வந்த நடிகை கங்கனா ரணாவத் வெற்றி பெற்று மண்டி தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினரா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அரிதா பூக்கக்கூடிய பூ மாதிரி இந்த தடவை நடிகர் சுரேஷ் கோபி கேரளாவுல வெற்றி பெற்றிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நடந்த கேரள சட்டமன்ற தேர்தலையும் பாஜக சார்பா போட்டியிட்டு தோல்வியை சந்திச்சிருந்தாரு. இந்த தடவை மீண்டும் திருச்சூர் தொகுதியில போட்டியிட்டு பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காரு. மற்றொரு மலையாள நடிகரான கிருஷ்ணகுமார் பாஜக சார்பில் கொல்லம் தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காரு. நடிகர் முகேஷும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுமான நடிகர் முகேஷ் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா அதே கொல்லம் தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பாஜக சார்பா உத்தரப்பிரதேசத்தோட மதுரா தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாங்க நடிகை ஹேமமாலினி.
இப்போ அதே தொகுதியில பாஜக சார்பா போட்டியிட்டு ஹாட்ரிக் வெற்றி வாங்கியிருக்காங்க. இவங்கள மாதிரி தான் கடந்த இரு நாடாளுமன்ற தேர்தலையுமே வடகிழக்கு டெல்லியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க நடிகர் மனோஜ் திவாரி. இதே போல முன்னாள் கிரிக்கெட் வீரரான யூசுப் பதான் திரிணாமுல் காங்கிரஸ் சார்பா மேற்கு வங்கத்தோட பக்ராம்பூர் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி கண்டிருக்காரு. முன்னாள் கிரிக்கெட் வீரர் கீர்த்தி ஆசாத்தும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பா மேற்கு வங்கத்தோட கோராக்பூர்ல போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. ஆந்திர மாநிலத்துல நாடாளுமன்ற தேர்தல் கூட சட்டமன்ற தேர்தலும் நடந்துச்சு. சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றிருக்காங்க தெலுங்கு தேசம் கட்சி. அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய நடிகர் பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சி தற்போது பதினான்கு தொகுதிகளை வெற்றி பெற்றிருந்தாங்க. நடிகர் பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சி ஆந்திர மாநிலத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய கட்சியா உருவெடுத்திருக்காங்க. ஆந்திராவோட பித்தாபுரம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட நடிகர் பவன் கல்யாணும் வெற்றி பெற்றிருக்காரு. சில மாசங்களுக்கு முன்னாடி நடிகர் சரத்குமார் தன்னோட கட்சியை பாஜகவோட இணைச்சிருந்தாங்க. அதன் பின்னாடி பாஜக சார்பா விருதுநகர் தொகுதியில களமிறக்கப்பட்ட நடிகை ராதிகா சரத்குமார் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதே தொகுதியில தேமுதிக சார்பா களமிறக்கப்பட்ட மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவங்களோட மகனான விஜய் பிரபாகரனும் தோல்வியுற்றிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா கடலூர் தொகுதியில களமிறக்கப்பட்ட இயக்குனர் தங்கபச்சான் அவர்களும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. விழுப்புரம் தொகுதியில போட்டியிட்ட இயக்குனர் களஞ்சியமும் வேலூர் தொகுதியில போட்டியிட்ட நடிகர் மன்சூர் அலிகானும் படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் மக்கள் மத்தியில மிகவும் பிரபலமான ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் ஒரு கேம் சேஞ்சரா மாறின நடிகர் pawan kalyan கூட நடிகர் விஜய் அவர்களை ஒப்பிட்டு கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் வந்து tamilnadu ல ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சரா இருப்பாரு, ஆட்சி மாற்றத்துக்கு அவர் ஒரு காரணமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியா முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து ரோகிணி தேட்டரோட மேனேஜிங் டைரக்டர் அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை ரோகிணி தேட்டரோட மேனேஜிங் டைரக்டர்னு சொல்றதை விட தலைவரோட ஃபேன் அப்படின்னு சொல்லலாமோன்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சொல்லலாம்.
ஓகே, அண்ட் இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கங்க்ராச்சுலேஷன். இப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் ஆயிருக்கு. போஸ்டெல்லாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you so much.
O first கேள்வி சார், உங்கள் தலைவரோட ஃபேனாக இருந்து இப்போது அவங்களோட கட்சியில் ஜாயின் பண்ணி ஐடி கார்டெலாம் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா நான் டூ தௌசண்ட் த்ரீ கில்லி டைமில் அவர் ஃபேனாக இரு ஆரம்பித்தேன். ஸோ அப்போ நினச்சி கூட பார்க்கல அவரோட ஒரு அரசியல் பயணத்தில் வந்து நான் கூட இருப்பேன் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. பட் இது வருஷமாக ஒருத்தவரை மேலே ஒரு அன்பு வச்சு பிரியம் வச்சு அவர் போகிற பாதையில் அவர் எப்படி மக்கள் நல்லது செய்கிறாரோ அதே மாதிரி அவரை எடுத்துக்காட்டாக வச்சு அவர் பின்னோக்கி போகிறதுல ரொம்ப பெருமையான விஷயம். பல கோடி மக்களில் நானும் ஒருத்தருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் லைஃப்பில் ஆறு நீங்கள் சொன்னீங்க கில்லி மூவிலேருந்து இப்போ அவர் இன்ஸ்பிரேஷன் ஆக எந்தெந்த கட்டத்துல எல்லாம் அவர் உங்களை இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருந்தாரு?
இல்லை, எல்லா படங்களையும் ஒரு ஒரு விதத்தில் இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருந்தார் அவர். வெறும் ஒரு டான்ஸ் ஃபைட்டும் பார்க்காம அவரோட ஆடியோ லான்ஸும் சரி, அவரோட ஒரு ஒரு டைலாக்ல வந்து ஒரு ஒரு படத்துலையும் ஒரு ஒரு சோஷியல் மெசேஜ் பாஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு அவர் இன்ஸ்பயர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டோம். அதை தாண்டி ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக பர்சனலாக அவர்கிட்ட ஒரு ரேப்போ மெயின்டைன் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அதுலேருந்து தீவிரமான ஒரு ரசிகனாக மாறி அவர் ஒரு தலைவனாக எடுத்துக்கிற இவ சும்மா வரவங்க போகிறவங்களாம் தலைவர் எடுத்துக்க முடியாது. ஸோ அதுக்கான குவாலிட்டி, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதியான ஒரு மனிதராக அமைஞ்சிருக்கார் எங்கள் தலைவர். ஸோ அதனால சும்மா ஜஸ்ட் because ஃபேனாக இருக்கும், அவர் சினிமாவில் நல்லா ஃபைட் பண்ணுற டான்ஸ் பண்ணுறதுனால அவர் அரசியலும் கிளிக் ஆவார்ன்ற எந்த இது கிடையாது. அவர் பர்சனலாக எப்படி மக்களுக்கு வந்து அவரோட மக்கள் இயக்கம் சார்பில் நிறைய உதவி செய்கிறாரோ அதை பார்த்தா நாங்கள் இன்ஸ்பயர் ஆகி அவர் அரசியலுக்கு போனால் இன்னும் பல விஷயங்கள் செய்வார்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால கூட பயணிக்கிறோம்.
ஓகே. இப்போ அவர் கேரளா போயிருக்கும் பொழுது அங்க இருக்க அந்த வரவேற்பெல்லாம் பாத்தீங்களா? எப்படி இருந்தது அது?
அவர் கேரளா வந்து எப்படி தோனி வந்து நமக்கு tamilnadu டில் வந்து அடாப்டட் சன்னோ, அதே மாதிரி கேரளாவில் வந்து நம்ம தலைவர் வந்து ஒரு அடாப்டட் சன் தான். பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸ். நீங்கள் tamilnadu டில் தமிழ் அவர் மலையாள படம் நடிச்சதே கிடையாது. tamilnadu டில் தமிழ் படம் நடித்து பெரிய ஃபேன் பேஸ் வச்சு நம்பர் ஒன் ஃபேன் பேஸ் வச்சிருக்காரு. அது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் தமிழ் படம் பண்ணுறாரு. கேரளா மக்களையும் இப்படி ஒரு கவர்ந்துருக்காருன்னா அது வந்து ஒரு காட்ஸ் கிரேஸ் தான், ஒரு பெரியமான விஷயம், பெரிய விஷயம். அது வந்து ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சிஎம் போனால் எப்படி ஒரு கான்வாய் இருக்கும், அந்த மாதிரி ஒரு கான்வாய் தான் தலைவர் எங்கே போனாலும் அமைஞ்சிருந்துச்சு. ஸோ மேபி அந்த நான் ட்வீட்டும் போடுறேன், டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னும் வரல, டுவெண்ட்டி சிக்ஸ் முன்னாடியே ஒரு ட்ரெய்லர் மாதிரி கேரளாவில் தலைவர் காமிச்சிட்டாரு.
நீங்க ஒரு விளம்பரம் கூட கொடுத்திருந்தீங்க இல்லையா, ஒரு பக்கம் ஃபுல்லா இன்னாள் தலைவர் வருங்கால முதல்வர் அப்படின்ற மாதிரிலாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கு அவங்க என்ன மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கு சார்?
எல்லாம் பாசிட்டிவாக இருந்துச்சு. மக்கள் வந்து ஆக்சுவலி ஒரு மாற்றத்தை வேண்டுமென்ற பார்த்துட்டு இருக்காங்க. அதே ரெண்டு கட்சிகள் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்க தாண்டி ஒரு மூன்றாவதாக ஒரு பெரிய கட்சி கண்டிப்பாக அரசு ஆட்சி அதிகாரம் பிடிக்கணுன்ற நம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு வேண்டுகோள் ஆயிடுச்சு. ஒரு டெஸ்பரேட்டாக இருக்காங்க மக்கள் வந்து ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் வரணும், வெறும் இந்த ரெண்டு கட்சியை தாண்டிடு. ஸோ ரொம்ப பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ். அதுவும் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் பெரிய ஒரு விளம்பரமாக அமைஞ்சிருந்துச்சு. இப்போ மக்கள் வந்து ஆக்சுவலி யங் எல்டர்ஸ் கூட ஃபோன் பண்ணி இது நாங்கள் தான் நாங்களும் இதுதான் எதிர்பார்க்குறோம், எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு கட்சிகள் தாண்டி ஒரு வேறு கட்சிகள் வேறு வரணும்னு எதிர்பார்க்குறோன்ற பார்க்குறாங்க.
Okay sir. இப்போ ஆனால் பொதுவாக இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு பக்கம் சொல்லப்பட்டுட்டு இருக்கு இல்லையா, என்னன்னா சினிமாவில் இருக்காரு இவர், திடீர்னு அரசியலில் வந்து என்ன பெரிய மாற்றத்தை செஞ்சிட போறாரு அப்படின்னு. அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் தப்புன்னு ப்ரூஃப் பண்ணணும்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, India is a democratic country. நீங்கள் வந்து எந்த ப்ரொஃபஷனில் வேணால் இருக்கலாம். அரசியலில் வந்து யாரானா வரலாம், டாக்டர் வரலாம், லாயர் வரலாம், பொலிட்டிஷியன் வரலாம், ஒரு social work, any one can, ஒரு பெயிண்டர்.